அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சகல செல்வங்களும் கிடைக்க மற்றும் வாழ்க்கையில் நிம்மதியுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நான் துவங்குகிறேன். இந்த பதிவில் நாம் கன்னி ராசிக்கான புத்தாண்டு பொது பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நமது சேனலுக்கு நீங்கள் இப்போதான் முதல் தடவை வருகிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். சரி வாங்க, இப்போ கன்னி ராசிக்கான பொது பலன்களை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த புத்தாண்டு பொது பலன்கள் எதன் அடிப்படையில் கணிக்கப்பட்டது என்றால், வருட கோள்களான குரு பகவான், ராகு கேது பகவான்கள், சனி பகவான் ஆகியவற்றின் பெயர்ச்சியின் அடிப்படையில் இந்த புத்தாண்டு பொது பலன்கள் கணிக்கப்பட்டதுங்க. இது இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் பொருந்தி போகும் என்பதை நான் தசாபுத்திகளின் அடிப்படையில் கணக்கிட்டு இந்த வீடியோ பதிவின் இறுதியில் நான் கூறியுள்ளேன். எனவே நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னிராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்றத நாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலன்களை நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியிலே கேது பகவான் மற்றும் ராசியில ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தனால உங்களுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலையும் சரி உங்களுடைய நண்பர்களிடத்துலையும் சரி பல நம்பிக்கை துரோகங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தொழிலில் அந்த அளவுக்கு லாபம் இருந்திருக்காது. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஒரு சில க தம்பதியினர் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு கூட போயிருப்பீங்க. உங்கள் ஜென்ம ராசியிலே கேது பகவான் இருந்ததுனால நிறைய பேர் மன அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. உங்களில் சிலருக்கு கடந்த வருஷத்தில் ஆன்மீக நாட்டமும் அதிகமாகவே இருந்திருக்கும். என்னதான் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்து வந்தாலும் உங்களில் பலருக்கு பொருளாதார தடை இருந்து கொண்டே தான் இருந்திருக்கும். பண வரவுல பிரச்சனை, கடன் கொடுப்பதில் பிரச்சனை, இது மாதிரி பல பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கள் பார்த்துட்டு வந்துருந்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்ததுனால உங்களுக்கு கடன்கள் அதிகமாக இருந்திருக்கும். வம்பு வழக்குகள் உங்களை தேடி வந்திருக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிருப்பீங்க. நோய்களும் அதிகமாகி மருத்துவத்திற்கான செலவு ரொம்ப அதிகமாகவே பண்ணியிருப்பீங்க.
கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ்ந்திருக்கவே முடியாது. ஒரே வீட்டில் தான் கணவன் மனைவி இருந்தாலும் கூட அவங்க கருத்து வேறுபாட்டினால தனித்தனி அறையில் தான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க. சரிங்க சார், இப்படி பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்படி இருக்கும், அப்போனாச்சும் எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகை புரிகிறாருங்க. பத்தாம் இடத்தில் வரும் குரு பகவானால் உங்களின் பதவிக்கு ஆபத்து என்று பல பேர்கள் சொல்லியிருப்பார்கள். பத்தாம் இடத்திற்கு வரும் குரு பகவானால் உங்களின் பதவிக்கு ஆபத்து கிடையாதுங்க. உங்களின் தொழில் வளம் முன்னேறும். சரிங்களா? உங்கள் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ தீர்ந்து உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும், லாபங்கள் பெருகும், வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவார்கள், புதிய கிளைகளை திறப்பீர்கள்ங்க. எனவே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரி, அப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, வேலையில் பல மன அழுத்தங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளால் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் ஒரு நல்ல நட்பு ரீதியான உறவு இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு மோதல்கள், சண்டைகள், சச்சரவுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு இந்த வேலையே வேணாம், விட்டுட்டு போயிடலாம்னு கூட சில சமயத்தில் தோணும். கவலையே படாதீங்க. பத்தாம் இடத்திற்கு வரும் குருவினால் வேலையில் பாதிப்பு இருக்காது. ஆனால் வேலையில் பிரச்சனை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேலையில் பாதிப்பு இருக்காது. உங்களை வேலையை விட்டு வெளில அனுப்ப மாட்டாங்க. ஆனால் வேலையில் பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத வேலை எங்கே தாங்க இருக்குது சொல்லுங்கள்? எல்லா வேலையிலையும் பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் அவங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ்னால பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது என்பதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதுவுமே வருஷத்தில் பிற்பகுதியில் தான். அதாவது நான் சொல்கிறது வந்து மே மாதம் ரெண்டு இருபதாம் தேதிக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த வேலையில் ஒரு சிலருக்கு தான் இந்த பிரச்சனைகள் வரும். சரிங்களா? எனவே வேலையில் பொறுத்த வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். பட் என்னதான் உங்களுக்கு புது வேலை கிடைச்சாலும் அங்கேயும் இந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. பத்தாம் இடத்திற்கு வரும் குருவினால் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு சில அவமானங்கள், அவப்பெயர்கள் கூட ஏற்படலாங்க. எனவே சக ஊழியர்களிடம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி பண்ணிட்டு அதில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் பல தடைகளை ஏற்படுத்தியிருப்பார். ஒரு சில வெளிநாட்டு வேலைக்காக பணத்தை கட்டிக்கொண்டு அதை ஏமாந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படா சொந்த ஊர் போகலாம், சொந்த ஊரில் நமக்கு ஒரு வேலை கிடைக்காதுன்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சொந்த ஊரில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
கடந்த காலங்களில் ஏழாம் இடத்தில் இருக்கிற ராகுவனாலையும் ஆறாம் இடத்தில் இருந்து வந்த சனியின் பார்வையினாலும் வெளிநாட்டு தொடர்பான தொழில்கள் செய்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பலவிதமான நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குங்க. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா, இந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு பலவிதமான நஷ்டங்களை சந்தித்திருப்பார்கள். இந்த தொழிலே வேணாண்டா, எங்கேயாச்சும் ஓடிடலாமான்னு கூட முடிவெடுத்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படுங்க. நல்ல அதிகமான லாபமே நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய ஜென்மத்தில் சஞ்சரித்த கேதுவினால் குடும்பத்தில் நீங்கள் பார்க்காத பிரச்சனைகள் இல்லை. தினமும் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே தான் இருந்திருக்கும். நம்ம குடும்பத்தில் மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு நீங்கள் அழுகாத நாட்களே இருந்திருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போது உங்களுடைய ஜென்மத்தில் இருக்க கேது பகவான் மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களின் ராசிக்கு பன்னிரண்டு பன்னிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்குங்க. கடந்த காலத்தில் திருமணமான கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதில் சில பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்தில் இருந்த ராகுவினாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனியின் பார்வையினாலும் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதில் பிரச்சனை இருந்து வந்ததுங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருடம் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தீர்ந்து உங்களுக்கு குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு சனி பகவான் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பெயர்ச்சியாகி உங்களின் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு கண்டக சனியாக வருகிறார். கண்டக சனியை பற்றி கன்னிராசிக்காரர்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா குரு பகவானுடைய வீட்டிற்கு தான் சனி பகவான் செல்கிறார். எனவே சுபர் இருக்கும் வீட்டில் சனி பகவான் அவ்வளவு விதமான அசுப பலன்களை செய்ய மாட்டார். எனவே கவலை இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் சுப பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதத்துக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சினால ராகு பகவான் இதுவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர இருக்கிறாங்க. ஆறாம் இடத்திற்கு வரும்போது கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கடன்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸில் ஏதாவது ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் தீந்துரும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள்கிட்ட பணம் இருந்திருந்தாலும் நீங்கள் சொத்து வாங்குறதுல பல தடைகள் ஏற்பட்டிருக்குங்க. ஒரு இடமே வாங்க போயிருந்தீங்கன்னா கூட அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அதை வாங்காமே வந்திருப்பீங்க. பட்டா சரி இருந்திருக்காது, மூலப்பத்திரம் சரியாக இருந்திருக்காதுங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பணம் இல்லாட்டினா கூட சுப கடனாக உங்களுக்கு கடன் கிடைக்க பெற்று நீங்கள் புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, விவசாயம் சார்ந்த இடம் வாங்குவீர்கள். தொழிலிற்காக புதிதாக வாகனங்களையும் வாங்குவீர்கள்.
அது மட்டும் இல்லாமல் பெண்கள் தங்க ஆபரண நகை வாங்கும் சிறந்த காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு ராகு கேது பகவான்களின் பெயர்ச்சி நடைபெற இருக்குதுங்க. இது வரைக்கும் உங்களின் ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களின் ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறாருங்க. ஆறாம் இடத்திற்கு வரும் ராகு பகவானால் உங்களுடைய பழைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. இதுவரையும் கடனை கட்டவே முடியல, இந்த கடனை நான் எப்படி தான் கட்டுவேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த கடனெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு நீங்கள் கடனை அடைச்சிருவீங்க. பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக காணப்படுங்க. அதே போல் கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்ததுன்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாகிடுங்க. மருத்துவ செலவு குறையுங்க. உங்கள் உடல்நலம் நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுடைய மனைவிக்கு ஏதாவது உடல்நலத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் தற்போது தீர்ந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் அவர்கள் வாழ்வார்கள்ங்க. கன்னிராசிக்காரர்களின் பிள்ளைகள் இந்த வருடத்தில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைவார்கள்ங்க. அது மட்டுமில்லாமல் அவர்கள் விரும்பிய பாடப்பிரிவு, விரும்பிய கல்லூரியில் படிப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குதுங்க. அரசு தேர்வுக்காக முயற்சி செய்து வரும் கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுடைய அரசு பணிக்கான கனவு நிறைவேறுங்க. டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட், ஆர்ஆர்பி போன்ற தேர்வுகளுக்கு முயற்சி செய்து வரும் மாணவர்கள் இந்த வருடம் மே மாதத்தின் இரு மே மாதத்தில் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கைகூடுங்க. மருத்துவம் பயில்வதற்காக நீட் போன்ற தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய நீட் தேர்வினை நீங்கள் தேர்ச்சி அடைவீர்கள். உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குதுங்க. எனவே நீட் தேர்விற்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் கன்னிராசிக்கார மாணவர்கள் சற்று கடினமாக உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐந்து முக்கியமான மாற்றங்கள் என்ன என்பதை நம்ம பார்க்கலாங்க. முதலாவதாக சுபகாரிய தடைகள் அகலுங்க. சுபகாரிய தடைகள் நீங்குவதால் திருமணம், வீட்டில் கிரகப்பிரவேசம் நடைபெறுவது, காதணி விழா நடைபெறுவது போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் வீட்டில் நடைபெறுங்க. அடுத்தபடியாக வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் ஆகியவை ஏற்படுங்க. இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் கிடைக்குங்க. மூன்றாவதாக கடந்த காலங்களில் உங்களுக்கு தீராத நோய்கள் எதுவும் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த நோய்கள் அனைத்தும் தற்போது நிவர்த்தியாகி உங்கள் உடல்நலம் நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுங்க. மருத்துவ செலவு குறையுங்க.
நான்காவதாக, பயணத்தினால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுங்க. தொழில் விஷயமா நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணம் என்பது சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றியை காண்பீர்கள்ங்க. ஐந்தாவதாக, உங்களுடைய வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அது உயரதிகாரிகளாலும் இருக்கலாம், உங்கள் உடன் பணிபுரியும் சக பணியாளர்களுடனாலும் ஏதாவது பிரச்சனை ஏற்படலாங்க. ஆக மொத்தத்தில் வேலையினால உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். கவலை வேண்டாம். அதுவும் சிறு கொஞ்சம் காலத்திற்கு அப்புறம் தான் குரு வக்ர பயிற்சிக்கு பிறகு அந்த நிலையும் மாறிடுங்க. இப்போ நான் சொன்ன பொது பலன்களில் உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து தாங்க இருக்கு. இப்போ உங்களுக்கு புதன் திசையோ சுக்கிர திசையோ வளர்பிறை சந்திர திசையோ நடைபெற்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நற்பலன்கள் கிடைக்குங்க. அடுத்தபடியாக குரு தசை, சுபகிரகங்களின் பார்வை பெற்ற ராகு தசை மற்றும் சூரிய தசை நடைபெற்றுச்சுன்னா உங்களுக்கு எண்பது சதவீத பலன்கள் கிடைக்குங்க. சுபகிரகங்கள் பார்வை இல்லாத ராகு கேது தசை, செவ்வாய் தசை மற்றும் சனி தசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஐம்பது முதல் அறுபது சதவீத நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு சகல செல்வங்களும் மற்றும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. அது மட்டுமில்லாமல் அமாவாசை தினத்தன்று உங்களுடைய குல தெய்வத்தினை வழிபட்டு வருவது உங்களுக்கு பல்வேறு சிறப்பினை பெற்றுத்தரும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்ஸுக்கு உடனடியாக பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.